எல்லாரும் உன்னை நோக்கி தான் போயிட்டுருக்காங்க. அது சினிமா. சினிமா பாட்டு பாடுறாங்க, சினிமா டான்ஸ் ஆடுறாங்க, சினிமாவை நோக்கியே எல்லாருமே போயிட்டுருக்காங்கன்னு தோணுச்சு. இன்ஜினியரிங் காலேஜ் போனாலும் ஃபுல்லாக ஃபிலிம்ஸ் சார்ந்த விஷயங்களாகவே நடந்துகிட்டே இருக்குங்கும்போது இங்கே வந்து மார்ஷல் ஆர்ட்ஸுங்கிற ஒரு விஷயத்த முன்னிறுத்தி ஒரு படம் எடுத்திருக்காரு. நான் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறேன் சார். என் பொண்ணை கூட்டிகிட்டு போய் நிச்சயமாக அந்த படம் நான் காமிப்பேன். ஏன்னா இன்றைக்கி நம்ம சொசைட்டி அப்படி போயிட்டே இருக்குது. நான் தான் சொல்லிட்டு இருந்தேன், எவனா ஒருத்தன் செயினை பிடுங்குறான்னா ஐயோன்னு பயந்து நின்றக்கூடாது, அட்டிங்க ஏன் செயினையா பறிக்கிறான்னு டப்புன்னு ஒன்று குத்தணும். அந்த மாதிரி கிட்ஸ் ரெடி ஆகணும். ஸோ அதுக்கு வந்து டெஃபினட்டாக மார்ஷல் ஆர்ட்ஸ் தான் உங்களை ப்ரிப்பேர் பண்ணும். அது கற்றுக்கிட்டா மட்டுமே தான் வந்து இமீடியட்டாக ரியாக்ட் பண்ண முடியும். அந்த செயினை திரும்ப வாங்குறமோ இல்லையோ, அட்லீஸ்ட் நான் பயப்படாமல் வரணும். கொஞ்சம் ஏமாந்துட்டேன், நெக்ஸ்ட் டைம் அவன் கையை உடச்சிட்றேன்னு சொல்கிற அளவுக்கு கிட்ஸுக்கு தைரியம் இருக்கணும். They shouldn't get scared அப்படி ஒரு இன்சிடென்ட் நடக்கும்போது. இப்போல்லாம் குழந்தைங்க பிறந்த உடனே முதல்ல கேமராவை காமிச்சிடுறாங்கன்னு நினைக்கிறேன். ஹாஸ்பிட்டல்லையே சிம்புவோட பயங்கரமாக பேசுகிறாங்க, ஆச்சரியமாக இருக்குது. நான் தான் சிம்பு சின்ன பையனாக இருக்கும்போது பேசினதான் நமக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, என்னப்பா இந்த பையன் இந்த போடு போடுறான் அப்படின்னு. அதெல்லாம் மிஞ்சின மாதிரி இருக்காங்க இவங்கெல்லாம். ஸோ சிம்பு செல்ஃபி, அதான் இவங்க செல்ஃபி பிராண்டு கிட்ஸுங்கிறதுனால கேமரா பார்த்தா எந்த பயமுமே இல்லை அவங்களுக்கு.